Hello viewers, thank you for வாட்சிங் ADD ABDULS. இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் வந்து பார்த்திங்கன்னா, வாழ்க்கையை பயிற்சி இல்லாமல் எதிர்கொள்ள பழகுங்கள். இந்த டாபிக் வந்து பார்த்திங்கன்னா என்டையர்லி டிஃப்ரெண்ட்டான டாப்பிக்காக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆக்சுவலாக வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா செயல்படுத்தி கொண்டு போகிற விஷயம். இந்த விஷயத்தை வந்து நம்ம சப்ஸ்கிரைபருக்கும் சரி, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ரொட்டீன் ப்ளஸ் வெல்விஷர்ஸ்க்கு வந்து தெரியப்படுத்தினா இது வந்து வாழ்க்கையில் ரொம்ப அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற இன்டென்ஷனோட நம்ம இந்த வீடியோவை பதிவு பண்ணுறோம். இந்த வீடியோவோட மெயின் கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே வந்து நம்ம இப்போ ஒரு பயிற்சி எடுத்து தான் போய் நம்ம ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா அது எதுக்குமே டைம் கிடைக்காது. ஸோ இது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ஒரு பயிற்சியே இல்லாமல் நீங்கள் வந்து வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை ஃபேஸ் பண்ணி பழகும்போது மட்டும்தான் நீங்கள் வந்து எந்த நேரமும் எந்த விஷயத்தை நீங்கள் எதிர்கொள்கிறதுக்கும் நீங்கள் தயாராக இருப்பீங்க. அதுதான் இந்த கான்செப்ட்டு. ஸோ இந்த கான்செப்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வர்ற ஜென்ரேஷனுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற ஒரு இனிஷியேட்டிவோடு இந்த நான் இதை வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இதுக்கு வந்து நிறைய பேர் ஆதரவு தெரிவிங்க. ப்ளஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருக்கு பிடிச்சிருக்கோ அவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளஸ் வந்து இந்த கண்டென்ட் வரும்போது யார் லைக் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா லைக் பண்ணுற, ஷேர் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா ஏஐ வந்து இதே ரிலேட்டட் கண்டென்ட் நான் பேசும்போது உங்களுக்கு வந்து அது வந்து காமிச்சு கொடுக்கும். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி கண்டென்ட் பேசும்போது இந்த கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அந்த டைமில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி ஷேர் பண்ணுங்கள். யாருக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரொட்டீனில் யாருக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட டைம் தான் வந்து வாழ்க்கை இருக்குது. ஸோ அந்த வாழ்க்கையிலேயே நம்ம எல்லாமே பயிற்சி எடுத்து நம்ம வந்து ஒரு வாழ்க்கையை எதிர்கொள்ளணும் அப்படின்னும் போது இது வந்து ஸ்போர்ட்ஸ் கிடையாது. ஸ்போர்ட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு இதுவும் ட்ரைனிங் எடுத்து ட்ரைனிங் எடுத்து ட்ரைனிங் எடுத்து என்ன பண்ணுங்கள், லைஃப்பில் உள்ள விஷயங்களை எல்லாத்தையுமே நீங்கள் ட்ரைனிங் எடுத்து அதை வந்து பல வருஷங்கள் 10 வருஷம் 20 வருஷம் ட்ரைனிங் எடுத்து அதில் ஸ்கில்டாகி அதுக்கப்புறமா வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன் ஆகி அந்த ஸ்போர்ட்ஸ்மேனில் வந்து நீங்கள் மிளிர்றீங்க. பட் வாழ்க்கையில் வந்து அந்த மாதிரி வந்து நீங்கள் ஒரு ஸ்போர்ட்ஸ் அப்படின்னா இந்த ஸ்போர்ட்ஸில் மட்டும் நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் அதில் டார்கெட் பண்ணி நீங்கள் அதை கான்சன்ட்ரேஷன் பண்ணி நீங்கள் அதில் பயிற்சி எடுத்து நீங்கள் அதில் வந்து பெரிய ஆளாயிடலாம். பட் வாழ்க்கைன்றது வந்து பார்த்திங்கன்னா என்டையர்லி டிஃப்ரெண்ட்டான விஷயம். எதனால் அப்படின்னா வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் டார்கெட், இதுதான் உங்களுக்கு இலக்கு, இப்படி தான் நீங்கள் வின் பண்ணணும் அப்படின்னு வந்து யாருமே சொல்லிக் கொடுக்குறதுக்கு வந்து ஆள் கிடையாது. சொல்லிக் கொடுத்தவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் அவங்க ஷேர் பண்ணிட்டு போயிருப்பாங்க. இப்போ நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணி இந்த யூடியூப் சேனலை ரன் பண்ணிகிட்டு இருக்கேன். இது எதனால் அப்படின்னா இப்போ வரப்போகிற ஜென்ரேஷனுக்கு வந்து இந்த விஷயங்களெல்லாம் நம்ம எடுத்து சொல்லிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து இந்த இடத்துல வந்து திரும்ப வந்து அவங்க ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கேதர் பண்ணி இந்த இடத்துல வந்து அவங்க ஸ்ட்ரகிள் ஆக வேண்டிய அவசியம் இருக்கக்கூடாது அப்படின்ற இன்டென்ஷனோட தான் நம்ம ஒவ்வொரு வீடியோவும் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அதேமாதிரி பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா விஷயத்தையும் வந்து நம்ம ட்ரைனிங் எடுத்து தான் ஃபேஸ் பண்ணணும், ட்ரைனிங் எடுத்து தான் நம்ம வந்து சந்திக்கணும் அப்படின்னா நம்ம வந்து வாழ்க்கையில் டைமே போதாது. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து வாழ்க்கை வந்து உங்களுக்கு பரீட்சை கிடையாது. நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடி ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் எழுதுனா தான் அவங்க வந்து வாழ்க்கையை ஃபேஸ் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி இது கிடையாது. உதாரணத்துக்கு நான் சொல்கிறதா இருந்தால் இப்போ வந்து ஒரு கூட்டத்துக்கு போகிறீங்க.